இது வற்றிய சூரிய நகரத்தின் கதை. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பகுதியில் ஒரு சிறிய நகரம் இருந்தது. அது சூரிய நகரம் என்று அழைக்கப்பட்டது. காரணம், அங்கே சூரியன் ஒருபோதும் மறைவதில்லை. இரவு என்பது தெரியாது. பசுமை இருந்த இடம் எல்லாம் வெடிப்பு சேதாரமானது. நீரின் சுவையும் மழையின் வாசனையும் மக்கள் மறந்துவிட்டார்கள். ஆனால் அந்த நகரத்தில் ஒரு சிறுமி இருந்தாள். அவளது இதயத்தில் மட்டும் இரவின் அமைதி பற்றிய கனவு இருந்தது. அந்த கனவு சூரிய நகரத்தை மீண்டும் உயிருடன் பார்க்கும் ஆசை. பழமையான கட்டடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சந்திரக்கல், அது ஒரு மாயக்கல். அந்த கல்லே இரவை மீண்டும் கொண்டு வரக்கூடியது. அந்த சிறுமி பயந்ததில்லை. கடுமையான வெயிலையும் வற்றிய நிலத்தையும் தாண்டி மழை வரும் நாளுக்காக அவள் அந்த கல்லை தேடினாள். நாள் ஒன்று வந்தது. சந்திரக்கல் மீண்டும் வெளிச்சம் விட்டது. அந்த ஒளியில் சூரிய நகரத்தில் முதன்முறையாக இருட்டு ஏற்பட்டது. சாயங்காலச் சாமரசம் பரவியது. அதன் பின்னர் மழை வந்தது. மக்கள் பிரமித்தனர். செடி வளரத் தொடங்கியது. நிலம் சுவாசித்தது. சூரிய நகரம் மீண்டும் உயிர் கொண்டது. இரவும் நீரும் கனவுகளும் கூட. இதுவே ஒரு சிறுமியின் முயற்சி தந்த மாறுதலின் கதை.